நம்முடைய மோடி அவர்கள் பிடித்தமான கன்னியாகுமரி மண்ணையும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் யாராலும் பிரித்து பார்க்க முடியாது மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று டிசம்பர் பதினொன்றாம் தேதி

மக்களுக்குள்ளே வேற்றுமை உணர்வு இது மூணு கிலோமீட்டர் பதினொன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து நாற்பத்தி ஐந்து நாட்கள் இந்த மண்ணிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒற்றுமை யாத்திரை யாத்திரை ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டுல காஷ்மீர் லால் நம்முடைய மூவர்ணக் குடியை ஏற்றி வைத்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொன்னார் தாயினுடைய என்னுடைய தாயினுடைய பாலை குடித்து வளர்ந்த இந்த மனிதன் யாருக்கும் பயப்பட மாட்டான் என்ற லால் சவுக்களை நம்முடைய மூவரண கொடியை ஏற்றி காண்பித்தார் அங்கிருந்த தீவிரவாதிகளுக்கு மிகப்பெரிய சொந்தம் கன்னியாகுமரியினுடைய மக்கள் உங்களுடைய மண்ணின் மைந்தனாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கொண்டாடி கொண்டிருக்கின்றீர்கள் அதே மண்ணிற்கு இன்னைக்கு பிரதமர் அவர்கள் மிகப்பெரிய உறுதிமொழியோடு வந்திருக்கின்றார் இன்னைக்கு அவர்கள் சொல்வது விக்ஷித் சங்கல்ப் யாத்ரா என்று சொல்ல ஏக்தா யாத்திரை இங்கிருந்து ஆரம்பித்தாங்க இத்தனை ஆண்டுகள் கழித்து இந்தியாவினுடைய பிரதமராக நம்முடைய நாட்டை வல்லரசு நாடாக மாற்றுவதற்கு இது ஒரு வல்லரசு நாடாக அதற்காக மூன்றாவது முறை மறுபடியும் நாம் வாய்ப்பளிக்க நீங்கள் வாய்ப்பளிக்க தயாராக வந்திருக்கின்றீர்கள் இது போன்ற அரசியல் தலைவர் கண்ணு தூரம் வரைக்கும் இல்லைங்க குடும்ப கட்சிகள் ஊழல் கட்சிகள் மக்களை கொள்ளையடித்து தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவருடைய குழந்தைகள் ஆட்சி கட்டலுக்கு வர வேண்டும் என்று துடிக்கக்கூடிய இந்தியா கூட்டம் மக்களே என்னுடைய குடும்பம் நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி இந்தியர்களை என்னுடைய குடும்பம் என்று சொல்லி மோடியின் குடும்பமாக மோடியின் மோடியுடைய தம்பிகளாக வந்திருக்கின்றோம் சகோதர இந்த யாத்திரை மிக முக்கியமான யாத்திரை சங்கல்ப் யாத்திரை அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கான கனவோடு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான் சகோதர சகோதரிகளே நம்முடைய இலக்கு ஒரு வெறும் வாய்ச்சொல் கிடையாது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் முடிந்து உங்களுடைய ஆசையோடு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை அமரும் பொழுது என்பது வெறும் வார்த்தை இல்லை அது இந்திய மக்களுடைய உணர்வு காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை அனைத்து இடத்திலும் கூட பாராளுமன்ற உறுப்பினர்கள் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து முன்னூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இருந்து அசைக்க முடியாத ஆளுமை மிக்க உலகத்தினுடைய வல்லரசாக இந்த நாட்டை மாற்றக்கூடிய காலகட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம் சகோதர சகோதரிகள் அதற்காக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கன்னியாகுமரிக்கு வந்திருக்கிறார் இதே கன்னியாகுமரிக்கு இன்னொரு மனிதனும் வந்தான் இங்க இருக்கக்கூடிய மனிதனுடைய பெயர் நரேந்திர மோடி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி நரேந்திர தத்தா என்கின்ற மனிதனும் இதே இடத்துக்கு வருகின்றான் அந்த மனிதன் எட்டி பார்க்கின்றான் அங்கே இருக்கக்கூடிய பாறை என்ன அந்த பாறைக்கு எப்படி செல்வது என்று சுற்றிலிருந்த மனிதர்கள் சொன்னார் அந்த பாறைக்கு செல்ல வேண்டும் என்றால் கடலிலே குதித்து நீந்தி செல்ல வேண்டும் என்று சொன்னார் நரேந்திர தத்தா என்கின்ற மனிதன் கடலிலே குதித்து பாறையை நோக்கி நீந்தி சென்று டிசம்பர் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து அந்த பாறையின் மீது அமர்ந்து கடுதவம் நாடு எப்படிப்பட்ட நாடு தன்னுடைய மதம் மதம் எப்படிப்பட்ட என்பதை உணர்ந்தார் தத்தா சுவாமி விவேகானந்தாக மாறினார் நரேந்திர மோடி விஸ்வகுரு நரேந்திர மோடியாக மாறி மக்களுடைய வளர்ச்சிக்காக இந்திய நாட்டினுடைய வளர்ச்சிக்காக அசைக்க முடியாத சக்தியாக இந்த நாட்டை மாற்ற வேண்டும் என்பதற்காக வந்திருக்கக்கூடிய நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக மறுபடியும் வருக வருகின்ற நரேந்திர மோடி சார் who penance by his சங்கல் தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே ஒரு தவமாக சங்கல்பமாக இன்னைக்கு ஒரு ஞானியாக மாறி வந்திருக்கின்றார்கள் நண்பர்கள் எத்தனை பேருக்கு தெரியும் எத்தனை பேருக்கு தெரியும் சாமி விவேகானந்தா சிக்காகோவுக்கு சென்று விட்டு வந்த பிறகு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழுல ராமகிருஷ்ணா மிஷன் ஆரம்பிச்சான் எத்தனை பேருக்கு தெரியும் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு ஏழை தாயினுடைய மகன் குஜராத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஒரு டீவ் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண குடும்பத்தில் மகனாக பிறந்து ஐந்து வீட்டில ஐந்து வீட்டில பாத்திரம் கழுவி தன்னுடைய குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக தன்னை வருத்தி கொண்டு வாழ்ந்த தாயினுடைய புதவனாக இருந்த அந்த மனிதன் ஒரு சங்கல்பவாதியாக மாறி இந்த மனிதனும் அதே முடிவை எடுத்தார் ராஜ்கோட்டில் இருக்கக்கூடிய ராமகிருஷ்ணா மிஷனுக்கு இந்த மனிதர் சென்றார் நான் ஞானியாக மாறிவிடுகின்றேன் நான் ஒரு ஞானியாக மாறிவிடுகின்றேன் என்று ராஜ்கோட்டுக்கு இந்த மனிதர் சென்றார் அங்கே இருந்த சுவாமி அஸ்மஸ்தானந்தா சாமி சொன்னாரு நம்முடைய மோடி அவர்களை பார்த்து நான் சொல்வது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு மகனே உன்னுடைய வாழ்க்கை என்பது இந்த நாட்டிற்காக நீ ஞானியாக மாறி தனிமைப்படுத்துவதற்காக நீ பிறக்கவில்லை நாட்டிற்கு சேவை செய்வதற்காக பிறந்திருக்கின்றாய் என்று ராஜ்கோட் ராமகிருஷ்ணா மிஷன்ல இருந்து திருப்பி அனுப்பப்பட்டார் அந்த நரேந்திர மோடி இரண்டாவது முறையும் செல்கின்றார் மறுபடியும் ராமகிருஷ்ணா மிஷனுக்கு ஞானியாக வேண்டும் என்று இரண்டாவது முறையும் திரும்பி அனுப்பப்பட்டார் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி மக்களை வழிநடத்தக்கூடிய ஞானியாக விஸ்வ குருவாக நம்முடைய குடும்பமாக இந்த நாட்டை அடுத்த கட்டம் எடுத்து செல்லக்கூடிய வல்லமை மிக்க தலைவராக விஸ்வ குருவாக நம்முடைய மண்ணிற்கு வந்திருக்கின்றார் உங்கள் அனைவரின் சார்பாக நம்முடைய மோடி அவர்களை வருக வருக என்று மட்டும் வரவேற்று மிகுந்த ஒரு பெரிய உற்சாகத்தோடு கைத்தட்டி ஆரவாரத்தோடு உங்களுடைய மண்ணினுடைய மைந்தனை ஏத்தா யாத்திரை எடுத்தவரை இப்போது சங்கல் யாத்திரை எடுத்திருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களை உற்சாகத்தோடு நீங்கள் வரவேற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்